வணக்கம், Radhakrishnanfarmsக்கு உங்களை நான் வருக வருக வருகான்னு வரவேற்கிறேன். மூணு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு பத்து மாடு விற்பனை போடுறேனுங்க. பத்து மாடும் பார்த்தீங்கன்னா செவ்வாய்க்கிழமை பத்து மாடும் பார்த்தீங்கன்னா பூரா விலை ரொம்ப கம்மியில் போடுறேன். எங்கேயுமே தேட கிடைக்காத அளவுக்கு போடுறேன். பாருங்கள், கண்ணு மாடும் இருக்குது, கைக்கரையும் இருக்குது, பூரா பல்லு கம்மி, மேய்ச்சி விற்கிற மாடுக, கறவை மாடுக எல்லாம் போடுறேன். வேணும் கணவர்கள் தொடர்பு கொள்ளுங்க. மாடு இருக்கிற இடம் திண்டுக்கல் மாவட்டம், பழனி வட்டம், காவலப்பட்டி புதூர். எனது ஃபோன் நம்பர் தொண்ணூறு எண்பது முப்பத்தொம்போது நாற்பத்தஞ்சு இருபத்தி ரெண்டு. இதில் எப்படிங்கன்னா இன்றைக்கி வீடியோ வந்தாலும் வந்துட்டு இல்லாட்டி நாளைக்கு போடுவேன். இங்கே வந்து பார்க்கணும்னு நினைக்கிற நண்பர்கள் கண்டிப்பாக வந்து ஃபோன் பண்ணி தொடர்பு கொண்டு வாங்க. ஃபஸ்ட்டு மாடு அருமையான கெடேரி மாடுங்க. பல்லெல்லாம் இப்போ தான் ரெண்டாம் நீத்து, கண்ணு கெடேரி கண்ணு. வாங்க கண்ணை காட்டுறேன். இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா நீங்களே வந்து அசந்து போயிடுவீங்க. அப்படி மாடு இருபத்தி நாலாயிரம். கண்ணு கெடேரி கண்ணு, சூப்பர் கண்ணு. கண்ணே அஞ்சு ரூபாய்க்கு போகுது. இருங்க காட்டுற. சுழி சுத்தமான மாடு, சுழி சுத்தமான கண்ணு, அருமையான மாடு. இது ஃபஸ்ட்டு மாட்டோட கண்ணு கெடேரி கண்ணு, சுழி சுத்தமான கண்ணு. அதோட கண்ணு தான் கெடேரி கண்ணு. பால் பார்த்தீங்கன்னா தாராளமாக உங்களுக்கு இப்போ அளவுக்கு ரெண்டரை ரெண்டரை அஞ்சு பால் கண்டிப்பாக கூடும். வித்தாச்சுனாலும் விற்றாலும் வித்தாச்சு எழுதி போடுறேன், விற்கலினாலும் உங்களுக்கு மடியோடு எடுத்து போடுறேன். பாருங்கள், சூப்பராக தெரியும். அடுத்து ரெண்டாவது மாடு, இதுவும் கண்ணு மாடு, காலங்கண்ணு, இருபத்தி மூணாயிரம் தான். பால் மனசார கரணம் பண்ணி பாலையும் காட்டுறேன். இருபத்தி மூணாயிரம். இது ரெண்டு லிட்டர் பால் வரும். கெடேரிதா மாடு. இருபத்தி மூணாயிரத்துக்கு கண்ணு மாடு, காலங்கண்ணு மாடு. வாங்க காமிக்கிறேன். ரெண்டாவது மாட்டோட கண்ணு காலங்கண்ணு, இருபத்தி மூணு ரூபாய்க்கு தர. ரொம்ப லிட்டர் பால் சர்வ சாதாரணமாக கறக்கும். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா விலை எங்கேயுமே எங்கேயுமே தேட கிடைக்காத அளவுக்கு தான் இருக்குது நம்மகிட்ட மாடு விலை. லேட்டாக வந்தாலும் கரெக்டாக தானே இருக்குது விலை. ஏன்னா வெளியூர்காரர் ஆசைப்பட்டு வாங்கணும். பால் அரை லிட்டர் மின் பின்னா நீங்கள் தான் கொண்டு பக்குவம் பண்ணி பார்த்து வளர்த்திக்கணும். எப்பேற்பட்ட கிடையாது பாருங்க கண்ணோட இருபத்தி மூணு ரூபாய்க்கு. இருபத்தி நாலாயிரத்துக்கு கிடையாது கண்ணோட எப்படி மாட்டு பாருங்க. நல்ல காம்பு தப்போ மற்ற எந்த தப்பும் கிடையாது. அடுத்து மூணாவது மாடு இருபத்தி ஆறாயிரம் கைக்கிறவை. சினைகள்லாம் உறுதி இல்லை. இதுலேருந்து போடுறதுக்கா மொத்தம் பத்து மாடு விற்பனை. பத்து மாடு சினை எதுவும் உறுதி கிடையாது. இருபத்தி ஆறாயிரம் பால். நீங்கள் பதுவான மாடுதான். நாலு நாள் எட்டு சொல்கிறாங்க, நம்ம மூணு ஆறு லிட்டருக்கு கூட வச்சுக்கோங்க. பதுவான மாடுதான். மூணாவது மாடு கை கறவை, செனை உறுதி கிடையாது. அளவு மாடு, ரொம்ப பெருவெட்டுன்னு சொல்ல முடியாது, ரொம்ப சில்லுன்னு சொல்ல முடியாது. காம்பெல்லாம் அப்படியே பைப் மாதிரி விழுமுங்க. மூணாவது மாடு. அடுத்து பார்த்தீங்கன்னா நாலாவது மாடு. இது நம்ம பழைய மாடு நிறைய இருக்குது. இதில் இருபத்தி எட்டாயிரம். இது விலையெல்லாம் குறைச்சிட்டேன். கறவை பார்த்தீங்கன்னா சர்வ சாதாரணமாக இந்த அஞ்சு நாள் ஒம்பது எட்டு லிட்டருக்கு கூட வச்சுக்கோங்க ஒரு நாளைக்கு. மாடு நல்லா ஓரளவுக்கு பெருவெட்டு இருக்குது, நல்லா கறக்கு. சுழி ஒரு சுழி மின்னுக்கு தெளிக்குன்னு சொல்லி இருந்திருப்பேன். இது நம்ம மொதல் வீடியோ போட்ட மாடுக்குதே.
நாலாவது மாடு இருபத்தி எட்டாயிரம். வீடியோ மனமனமானு சொல்லிட்டு வர பாருங்க, ஓட்டாமல் கொண்டு போய் பக்குவம் பண்ணி மன நிம்மதியாக வாங்கி நீங்கள் கறக்கணும். அஞ்சாவது மாடு இருபத்தி மூணாயிரம். இது மொதல் வீடியோ போட்ட மாடு தானுங்க. இளஞ்சனையாக இருந்தாலும் இருக்க வாய்ப்பு. ஆனால் இப்போ நான் போடுற பத்து மாட்டில் எதுவும் சென உறுதி கிடையாது. இதுவும் பார்த்தீங்கன்னா காலையில் மூணு, சாயங்காலம் ரெண்டரை. சூப்பராக பால் கறக்கு, எல்லா குணநயமும் இருக்குது. அஞ்சாவது மாடு இருபத்தி மூணாயிரம். சூப்பராக காட்டியிருப்பேன் பாருங்கள். மாடு விலை ரேட்டு எல்லாமே தெளிவாக இருக்குது. உங்களுக்கு எந்த மாடு மாறாமல் வரும். ரெண்டு மாடு மூணு மாடு வேணும்னாலும் நீங்கள் ஓசையில் கொண்டு போகலாம். நான் இப்போ நம்ம வீடியோ அன்னாடு விற்றாலும் அன்னாடு கொண்டாந்து என்னால் போட முடியாது. நம்மளுக்கு விலை கிடைச்ச மாடு தான் இந்த இடத்த கொண்டாந்து நான் வீடியோ போட முடியும். அடுத்து பார்த்தீங்கன்னா ஆறாவது மாடு இருபத்தி ஆறாயிரம். ஆறு பல்லு கெடேரி. இதுலேருந்து பூரா பார்த்தீங்கன்னா பல்லு தோஷங்களே தான். ஆறு பல்லு கெடேரி இருபத்தி ஆறாயிரம். ஆறாவது மாடு இருபத்தி ஆறு ரூபா. ஆறு பல்லு. சுழி தப்பெல்லாம் எதுவும் இல்லை. காம்பு அந்த மா கொஞ்சம் பெரு பெருன்னு இருக்கும் கறக்கிறதுக்கு. இந்த குட்டி மரு ஊசியோட இருக்கும் பாருங்க, அந்த மரு வந்து விழுந்துருக்குது. கறக்கிறதுக்கெல்லாம் அது வாட்டி நிற்கும் மாடு. கொடிக்காரங்க நல்ல கெடேரி. ஒரு முதலாக்குனாலும் நல்ல முதலாக இருபத்தி ஆறாயிரம் தான். வேணும்னாலும் துறக்குழங்க Radhakrishnanfarmsில் பத்து மாடு விற்பனை இன்றைக்கி. நான் அன்னாடும் பத்து மாடு போட்டாலும் என்னால் விற்க முடியும். ஆனால் நம்ம விலை கரெக்டாகவும் பொருள் கரெக்டாகவும் பணம் கரெக்டாகவும் பண்ணால் தான் நம்ம விற்க முடியுங்க. அதனால தான் நான் கரெக்டாக பார்த்து லேட்டாகி தான் வீடியோ வருது. ஆனால் என்ன பண்ணுறதுங்க, விலை கட்டினா தான் நானும் கொடுக்க முடியும். நம்ம பத்து மாடு போடுறத பார்த்து உடனே நீங்கள் என்கிட்ட அள்ளிட்டு வந்து தர மாதிரி கேட்டிங்கன்னா முடியாது. இதெல்லாம் கறவை சூப்பராக இருக்குது, மிட்டாய் மாதிரி கறக்கு. அடுத்து ஏழாவது மாடு. ஏழாவது மாடு தலையை பார்த்தா நாட்டு கிராஸ் மாதிரிங்க. நாலு வெளுத்த இருபத்தி நாலாயிரம் இதோட விலை. பால் இப்போ ஒன்றரை ஒன்று தான் வருது. நான் விற்றா விற்கலாம், சரி வீடியோ போடலாம். விற்கலினா பாலை கூட்டி அப்புறம் நம்ம விற்றுக்கலாம்னு பேசிக்கிறேன். இருபத்தி நாலாயிரம் இதோட விலை. கொண்டு போய் நீங்கள் தாராளமாக கறக்கலாம். நாலே பல்லு சுழி சுத்தமான மாடு. ஒரு கணுக்குட்டி வாங்கி மேச மாதிரி இருபத்தி நாலாயிரம் ரூபாய்க்கு நாலு பல்லு கெடேரி நீங்கள் வாங்க முடியாது இந்த நேரத்தில், இந்த குறியில். கறக்கிறதுக்கெல்லாம் அது வாட்டி சூப்பராக நிற்கி. பால் இப்போ ஒன்று ஒன்றரை கறக்குது. கறவை கூடு கண்டிப்பாக. ஒரு ரெண்டு ஒரு நாள் நான் கறவை கூட்டி உங்களுக்கு நான் மறுக்க வீடியோ போடுறேன். விற்றாலும் விற்கிட்டு அருமை செவல மாடு தாராளமாக கொண்டு போய் நீங்கள் வளர்த்தலாம். அடுத்து எட்டாவது மொட்டை மாடு. இதுவும் பார்த்தீங்கன்னா நாலே பல்லு. நாலே பல்லு இருபதாயிரம் தான் விலை. பால் ஒரு ஒரு லிட்டரு இது மேய்ச்சி நீங்கள் அடுத்த இதுக்கு நறுக்குன்னு காசு பண்ணலாம். இப்போ ஒரு ஒரு லிட்டரு வீடு செலவுக்கு நீங்கள் கறந்துக்கலாம். இருபதாயிரம் ரூபாய்க்கு நாலு பல்லு மொட்டை அளவு மாடு.
இருபதாயிரம் ரூபாய்க்கு நாலு பல் மொட்டை தர எங்கேயுமே நீங்கள் தேடினா கூட கிடைக்காது. இப்படி இந்த விலை ரேட்டு கம்மியில் எங்கேயாவது இருந்தால் கூட எனக்கும் சொல்லுங்கள். ஒவ்வொரு மாடு அளவு மாடு வச்சு போட்டால் போடுவாங்க, கேட்டால் நாற்பதாயிரம் ஐம்பதாயிரம் அப்படிம்பாங்க. இது அப்படி தெளிவான மொட்டை, எந்த தப்பும் இல்லை. இந்த எலும்பு சில பேர் வீடியோவில் பார்த்து குறக்கடமை அப்படிம்பாங்க, கிடையாது. இது வந்து புல் எலும்பு இருக்குது, குறை எலும்பு கிடையாது. அது மேலே வந்து கீழே போகுது, எலும்பு இருக்குது ஃபுல்லாக. நாலே பல்லு இருபதாயிரம் ரூபாய்க்கு தர நாலு பல்லு மொட்டை கிடையாது, அருமை கிடையாது, எல்லாமே சுழி சுத்தங்கிற. அடுத்து ஒன்பதாம் மாடு நிறைய கேட்டிருப்பீங்க. முப்பத்தேழாயிரத்தோட விலை. மாடு நல்ல பெருவெட்டு, பால் வந்து ஆறு ஏழும் கறந்துச்சுங்க. இடையில ஒரு கழிச்சல் எடுத்து பால் கொஞ்சம் கம்மியாயிருச்சு. ஒன்பதாவது மாடு முப்பத்தி ஏழாயிரம். மாடு நல்லா பெருவெட்டு இருக்குதுங்க, நல்லா கறக்கு மாடு. இன்னும் மேப்பு தண்ணி குடிக்கிற அளவுக்கு நல்லா கறக்கு. பல்லெல்லாம் அப்படியே நல்லா நல்லா வாட்சியாட்டம் இருக்குதுங்க பல். மாடு நல்லா நெட்டு இருக்குது. ஒன்பதாவது மாடு. ஏய் கொண்டு தைரியமாக வச்சு கறக்கிற அளவுக்கு கறங்க, நல்லா கேன்னு சொல்லி தர்றேன். சினையெல்லாம் உறுதி கிடையாது. ஒன்பதாவது மாடு முப்பத்தேழாயிரம். மாடு பெருவெட்டு கிடக்குது, கொண்டு போய் கறங்க தாராளமாக. அடுத்து பார்த்தீங்கன்னா பத்தாவது மாடு ஒரு கொம்புன்னு ஒடிஞ்சு போச்சு. எப்போ ஒடிஞ்சுன்னு கேட்டிங்கன்னா எங்கள் வண்டி ஏற்றையில் பார்த்தீங்கன்னா கொம்புல ஏற்றி ஒடிஞ்சிருச்சு. இப்போ இங்கே வந்து அதுக்கு என்ன ட்ரீட்மெண்ட் பண்ணிக்கின்னா பென்சில் ஊசி போட்டு கட்டு போட்டு ரெடியாக இருக்குது. மூணு பென்சில் ஊசி இன்றைக்கும் போடுவோம். அப்போ சுத்தமாக வந்து அதை கொம்பை பற்றி நீங்கள் நினைக்க வேண்டியதில்லை. டிஞ்சிரு கிஞ்சிரு எல்லாம் விட்டு ரெடியாக இருக்குது. கொம்பு காஞ்சிரு, அது எந்த தொந்தரவும் வராது. பத்தாவது மாடு இருபத்தி ஆறாயிரம். இதோட ரேட் பார்த்தீங்கன்னா தீனி தண்ணி பறக்குதுங்கெல்லாம். மும்மூணு லிட்டர் பால் உறுதிங்க. பக்குவம் பண்ணால் அஞ்சு அஞ்சு வரைக்கும் வரும், கண்டிப்பாக அஞ்சு அஞ்சு வரைக்கும் வரும். இருபத்தி ஆறாயிரம். நானே பக்குவம் பண்ணி விற்கலாம்னா பக்குவம் பண்ணி விற்றா நம்ம வீடியோ போட்டு இப்போ நாலஞ்சு நாள் ஆகுது, இன்னும் லேட் ஆயிரு. இப்போ இதில் விற்ற மாடு போக விற்காத மாட்டு நான் கழிச்சு உங்களுக்கு சொல்கிறேன். ஆனால் அந்த மாடு இருக்குதா அந்த மாடு இருக்குதான்னு நீங்கள் இங்கே வந்து பார்க்கலான்னு வந்தீங்கன்னா அதுக்குள்ளே யாராச்சும் ஃபோனில் பார்த்து அட்வான்ஸ் போட்டிருந்தாங்கன்னா அப்போ என்னை குறை சொல்லாதீங்க. ஒன்று. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா இப்போ மனசார சொல்லணுங்க, இந்த பத்து மாட்டில் எந்த மாட்டுக்கு மக்கள் அதிகமாக ஃபோன் பண்ணுவாங்கன்னு எனக்கு தெரியாது. ஆனால் அந்த மாடு ஒரு ரெண்டு மூணு மாடு தொடர்ந்து நூறு போன் வந்துச்சுன்னா நூறு போன் அதே மாட்டுக்கு வரும். அது ஒரு பழக்கமுங்க. அப்படியே நம்ம வீடியோ போட்டால் பிடிச்சே பார்த்துட்டேன். அப்படி இருக்கையில் பார்த்தீங்கன்னா பார்த்துட்டுனா வித்தியாசம்னு எழுதி போட்டுருவேன். அப்புறம் மீதி நாலஞ்சு அந்த சின்ன சிறுசுகள்லாம் இருந்துச்சுன்னா அப்புறம் விற்றுக்கலாம்ட்டு. ஏன்னா சும்மா அதே மாட்டை கேட்டால் அந்த மாதிரி வேணுங்கிறனால தொடர்புங்க. பத்து மாடு தெளிவான விற்பனையில் போட்டிருக்கிறேன். கொண்டு போய் நீங்கள் சந்தோஷமாக வளர்த்தலாம். நன்றி, வணக்கம். Radhakrishnanfarms தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுங்கள். நன்றி, வணக்கம். லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள்.